ஹலோ, இன்றைக்கி எனர்ஜி ரீடிங் பார்க்கலாம். ஃபேஸ் டல்லாக தான் இருக்கும். இன்னும் எனக்கு வீட்டில் ப்ராப்ளம் சால்வ் ஆகலை. எனர்ஜி ரீடிங் பார்க்கலாம், சரியா? ஓகே, சக்ஸஸ் அதோட வழியில் வந்துட்டுருக்கு. நிறைய விஷயங்களும் வந்துட்டுருக்கு லைஃப்பில். இருந்தாலும் சுச்சுவேஷன்ஸ் சின்ன சின்ன சில இடத்துல வந்துட்டு நமக்கு இன்னும் சில விஷயத்தில் வந்து சரியாக படாமல் இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டம் கொடுக்கக்கூடியதாக இருக்கலாம். ஃபினான்ஷியலி இல்லை ரிலேஷன்ஷிப் விஷயத்தில், இல்லை நமக்கு பிஸ்னஸ் விஷயத்தில், ஒர்க் விஷயத்தில், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து நமக்கு வந்துட்டு கொஞ்சம் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிற மாதிரி தெரியுது, தப்பாகவே தெரியுது. அந்த விஷயத்தில் இன்னும் நமக்கு சரி வரல. ஸோ நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு உங்களுடைய சக்ஸஸ் வரும்போது சில ரைட் ஐ வந்துட்டு இப்படி இதாயிடுச்சுன்னா என்ன மீனிங்? ரைட் சைடு வந்துட்டு கண்ணு வந்துட்டு இப்படி துடிக்குதா, அப்படி ஆயிடுச்சுன்னா என்ன மீனிங்? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைஃப்பில் சில சுச்சுவேஷன்ஸ் வந்து உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டே வருது. இருந்தாலும் சில நேரத்தில் வந்து நிறைய தடை வந்துட்டுருக்கு. சில பேருக்கு வந்து சனி பயிற்சி நடந்துகிட்ருக்கலாம். உங்களுடைய சார்ட்டில் வந்துட்டு சேட்டர்ன் அந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கும்போது நீங்கள் வந்துட்டு லைஃப்பில் வந்து நான் எல்லாருக்குமே வந்துட்டு நல்ல விஷயம்தான் பண்ணியிருக்கேன். நான் வந்துட்டு எந்த ஒரு கெடுதலுமே யாருக்கும் பண்ணலை. இருந்தாலும் இவ்வளோ வருஷம் நான் கஷ்டப்பட்டிருக்கிறேன். இனிமேல் என்னோடய லைஃப் வந்து ஒரு நல்ல விதத்தில் செட்டில் ஆக போகுது. இந்த மாதிரி நேரத்தில் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் சுச்சுவேஷன்ஸ் வந்து லைஃப்பில் வந்துட்டு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ஆட்டம் காட்டிகிட்டு இருக்குது. நம்மளால் வந்துட்டு ஹேண்டில் பண்ண முடியல. சில விஷயங்கள் வந்து தப்பாகவே போகிற மாதிரி இருக்குது. என்ன மாதிரி சுச்சுவேஷன் உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, தப்பாகவே போகிற மாதிரி இருக்குது.
சில பேருக்கு வந்து சில விஷயங்கள்ல உங்களுக்கு வந்துட்டு கிடைக்க வேண்டிய சில முக்கியமான ஏதோ சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்காம தாமதம் ஆயிட்டு இருக்கலாம். சில பேருக்கு பண விஷயத்தில் தாமதம் ஆயிட்டு இருக்கலாம். சில பேருக்கு ஏதோ உங்களுக்கான ஒரு கிடைக்கக்கூடிய ஒரு ரைட்ஸ் உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அதுக்கு போராடிட்டு இருக்கிற மாதிரி இருக்கலாம். ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம், ஒர்க் இடத்துல ப்ராப்ளம் இருக்கலாம், ஏதாவது ஒரு இடத்துல வந்துட்டு கேஷ் கொடுத்துட்டு அது கிடைக்காம அதனால சில ப்ராப்ளம்ஸ் தள்ளி போயிட்டு இருக்கலாம். நீங்கள் ஒரு ஒர்க் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கும் போது அதுக்கு தேவைப்படுற சில ஃபினான்ஷியலி அந்த விஷயம் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இன்னும் தடை வந்துகிட்டே இருக்குது. நல்ல விஷயங்களும் நடக்குது, அதே நேரத்தில் சில தடை வர மாதிரி சில சின்ன சின்ன இந்த மாதிரி சில விஷயங்களும் இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே வந்துட்டு கொஞ்சம் வருத்தம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது. உங்களுக்கு சுச்சுவேஷன் வந்துட்டு டோட்டலி ஃபுல்லி நமக்கு வந்துட்டு ஒரு கவலை இல்லாமல் சில விஷயங்கள் நடக்கணும். நம்ம தெரிஞ்சும் தெரியாமல் யாருக்கும் எந்த விதத்திலும் நம்ம வந்துட்டு எந்த கஷ்டம் கொடுக்கல, மனசு வலிக்கிற மாதிரி பேசல. இருந்தாலும் நமக்கு ஏன் இந்த மாதிரியான ஒரு கஷ்டம்? ஏதாவது பாவம் பண்ணிட்டேனா, போன ஜென்மத்து பாவமா யோசிக்கலாம் சில பேர். நம்ம வந்துட்டு சில டைமில் வந்துட்டு இருக்கும். சில பேருக்கு வந்து கர்மாலாம் நீங்கள் வந்து தாண்டி வந்துட்டீங்க. சில கர்மா அந்த மாதிரி விஷயங்களை பாஸ்ட் லைஃப்பில் நடந்த சில கர்மாஸ் எல்லாம் வந்தாச்சு. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா, பாவம் நம்மளோட சின், நம்ம பாவம் பண்ணுறதுன்றது பலருக்கு சில பேர் கஷ்டம் கொடுக்கறது, அவங்க மனசு வலிக்கிற மாதிரி பேசுறது, நடந்துக்கிறது, ஏமாத்துறது, துரோகம் பண்ணுறது, ஏதாவது ஒரு ஃபினான்ஷியலி இல்லை அந்த மாதிரி பண்ணுறது, அதுதான் நம்ம வந்துட்டு ஒரு துரோகமாக நம்ம வந்துட்டு நினச்சிட்ருக்கோம். ஆனால் உண்மையில் வந்துட்டு துரோகம்ன்றது அதுவும் ஒரு விதத்தில் வந்துட்டு ஒரு பாவமான செயல் தான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எப்படின்னா, நம்ம தெரியாமலே நம்ம சில விஷயங்கள் தெரியாமல் செய்கிற விஷயங்கள் எப்படின்னா, நான் ஒரு ஸ்டோரி சொல்லலான்னு இருக்கேன். சில பேருக்கு நான் ஸ்டோரி சொன்னால் பிடிக்காது, இருந்தாலும் ஷார்ட்டாக கடகடன்னு முடிச்சிடுறேன். இதுவும் ஒரு புக்கில் படித்த விஷயங்கள் தான். மகாபாரதம் எல்லாருக்குமே தெரியும். மகாபாரதம் பஞ்ச பாண்டவர்கள் கதை எல்லாருக்குமே தெரியும். அவங்க யாருமே வந்துட்டு எந்த பாவமும் செய்யலை, எந்த ஒரு கெடுதலும் யாருக்கும் செய்யலைன்றதும் எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது என்ன நடக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய வார் நடந்ததுல நடந்துட்டு யுதிஷ்டர் பெரியவங்க யுதிஷ்டர் அவங்க தான் நினைக்கிறேன், யுதிஷ்டர் அவங்க வந்துட்டு ராஜா பதவி ஏற்றுக்கிறாங்க. ராஜா பதவி ஏற்றுக்கிட்டதுக்கப்புறமா அப்படியே காலங்கள் ஓடுது. அதுக்கப்புறமா என்ன ஆகுதுன்னா வயசாகிடுது. வயசானதுக்கப்புறமா அவர் என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து இப்போ வந்து இந்த பதவி எனக்கு தேவையில்லை, நான் வந்து இமயமலை போக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இமயமலை போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு கிளம்புறாரு. கிளம்பும்போது ஒய்ஃப் திரௌபதி அவங்க அப்புறம் வந்து அவரோட தம்பிங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் மேலே அதிகம் பாசம் இருக்கிறதுனால நாங்களும் கூட வருவோம்னு சொல்லிட்டு அவங்களும் கூட கிளம்புறாங்க. ஒய்ஃப், அவங்களோட தம்பி, அவர் யுதிஷ்டர் எல்லாருமே சேர்ந்து இமயமலை போகிறதுக்காக போகிறாங்க. போகும்போது அவருடைய பேலஸில் வந்து ஒரு சடனாக ஒரு நாய் அவங்கள வந்து ஃபாலோ பண்ணிட்டு வருது. ஸோ அவர் என்ன பண்ணுறாருன்னா, சரி நாயும் கூட வரட்டும்னு சொல்லிட்டு அந்த நாயும் கூட கூட்டிகிட்டு போகிறாங்க எல்லாருமே. அந்த இமயமலை மேலே ஏற ஏற ஃபர்ஸ்ட் திரௌபதி கீழே விழுந்து இறந்துடுறாங்க. இது எல்லாமே ஏன்னா இமயமலை ஏறும்போது எந்த பாவமும் இருக்கக்கூடாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டதை தான் நான் சொல்கிறேன், சரியா? எனக்கு வந்துட்டு தெரிஞ்சது நான் சொல்லிட்டு இருக்கேன். அவங்க இறந்துடுறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு அவரோட தம்பிங்க ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக வந்து இறந்துடுறாங்க. இதெல்லாம் காரணம் எதுக்கு? இதெல்லாம் வந்து ஒரு பாவம் அவங்க செஞ்சதுனால அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவங்க என்ன பாவம் செஞ்சுருப்பாங்க? நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், கதை நம்ம பார்த்த வரைக்கும், படித்த வரைக்கும், கேள்விப்பட்ட வரைக்கும் அந்த மாதிரி அவங்க யாருக்கும் எந்த பாவம் ஆனால் செயலும் பண்ணலை, யாருக்கும் கெடுதல் நினைக்கல. அப்புறம் எப்படி இவங்களுக்கு பாவம் வந்து சேர்ந்துருக்கும்? தெரியாமல் அவங்களா சில விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிறதுனால வருது. அதை சொல்கிறதுக்காக தான் இந்த கதை சொல்கிறேன் நான். ஏன்னா திரௌபதி ஏன் இறந்தாங்க அப்படின்னா, திரௌபதி வந்து பஞ்ச பாண்டவர்களில் வந்துட்டு அவங்க எல்லாருமே எல்லாருக்குமே வந்துட்டு ஒய்ஃப் தான். இருந்தாலும் அதிகமான வந்துட்டு அவங்களுடைய பாசம் எல்லாத்தையும் வந்து ஒரே ஒருத்தர் மேலே தான் காமிச்சாங்க, அர்ஜுனர் மேலே. ஸோ அது வந்துட்டு அவங்க பண்ண அந்த பாவம் இல்லையா? அடுத்தது வந்து சகதேவ். சகதேவ் வந்து எதனால் இறந்தாங்கன்னா, தன்னை விட சிறந்தவங்க இந்த உலகத்தில், சாரி உலகத்தில் இது யாருமே கிடையாது, தான் தான் எல்லாத்த விட சிறந்தவன் சொல்லிட்டு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட், ரொம்பவே ஒரு இதுவாக இருந்தது. அது ரீசன். மூணாவது வந்து நகுல். நகுல் ஏன் இறந்தாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அவங்களுடைய அந்த பியூட்டி மேலே ஒரு அதிகமான அன்பு, அதிகமான ஒரு அட்ராக்ஷன், தான் தான் ரொம்ப அழகு, மற்றவங்களாம் இல்லை, அந்த மாதிரியான ஒரு அது. அடுத்தது வந்துட்டு அர்ஜுனன் ஏன் இறந்தாங்க அப்படின்னா, அதிகமான வந்துட்டு ஒரு என்ன சொல்லுவாங்க, தானே அதிகமான ஒரு அதிகமான பவர் இருக்குது, வேறு யார்கிட்டையும் அந்த மாதிரி பவர் இல்லை, என்னை தாண்டி யாருமே கிடையாது அந்த மாதிரின்ற ஒரு தற்பெருமையா அந்த மாதிரி சில விஷயங்கள் அவரும் பண்ணதுனால அந்த மாதிரி ஆயிடுச்சு. பீமா ஏன் இறந்தாங்க அப்படின்னா, போர் நடந்தது இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த ஆர்மி இருந்தது இல்லையா, அதில் வர அந்த சோல்ஜர்ஸ் அவங்க ஃபேமிலி அவங்களாம் வந்துட்டு சாபம் விட்டதுனால அவர் இறந்ததா அப்படி அந்த கதையில் சொல்லியிருக்கு. அடுத்தது இந்த மாதிரி ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக எல்லாமே இறந்துட்டாங்க. இது எல்லாமே ஒரு பாவமாக சொல்கிறாங்க. ஏன்னா இது அவங்களே வந்து தெரிஞ்சு செஞ்சது கிடையாது, தானாக தெரியாமல் பண்ண பாவம். இந்த மாதிரி நம்ம மனுஷங்க தானே, நம்மளும் நம்மக்கிட்ட இந்த மாதிரி குணங்கள் இருக்குது. அந்த மாதிரி குணங்களை வந்துட்டு கொஞ்சம் நம்ம மாற்றிக்கணும். எப்போவுமே வந்துட்டு ஓவர் கான்ஃபிடென்ட் இருக்கக்கூடாது. ஒருத்தவங்க வந்துட்டு ஒரு விஷயத்தில் வந்துட்டு முன்னேறாங்கன்னா அதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு தவறான எண்ணத்தில் பார்க்கக்கூடாது, அவங்கள தவறாக நினைக்கக்கூடாது, ஒருத்தங்க பின்னாடி நம்ம தவறாக பேசக்கூடாது. எப்போவுமே ஒருத்தங்களை பற்றி தவறான ஒரு எண்ணமும் இருக்கக்கூடாது. இது எல்லாமே தான் நமக்கு வந்துட்டு இந்த கதையில் புரிய வைக்கிது. சரியா? இந்த கதை நான் ஃபுல்லாக சொல்லலை, கொஞ்சமாக தான் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன். இதுக்கு மேலே நான் சொன்னேன்னா அப்புறம் எல்லோரும் போர் ஆகிடுவீங்க. சரியா? இந்த மாதிரி நம்ம வந்து அறியாமலே நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் லைஃப்பில். அதுலேயும் கொஞ்சம் கவனம் தேவை. சரியா? அதை சொல்கிறதுக்காக தான் இந்த ஸ்டோரியை சொன்னேன். நம்ம எந்த பாவமும் பண்ணலன்னு நாம் நினச்சிட்ருப்போம். ஆனால் நம்ம அறியாமலே நம்ம நிறைய விஷயங்களில் வந்து சில விஷயங்களை நம்ம பண்ணிகிட்ருப்போம். என்னை விட நல்லா படித்தவன் யாரும் கிடையாது, நான் எனக்கு எல்லாமே தெரியும், என்னை மீறி யாரும் எதுவும் பண்ண முடியாது, இப்படி பண்ணுறவங்க அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது எல்லா விதத்துலையுமே. ஒருத்தங்க நம்ம தெரிஞ்சு ஏமாத்தினாதான் பாவம்ன்றது கிடையாது, தெரியாமல் சில விஷயங்கள் நம்ம பண்ணுறோம். அதை புரிகிற வைக்க மாதிரி தான் இந்த ஸ்டோரி இருக்குது. நீங்கள் அதிகமாக நீங்கள் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிறீங்க. நான் பாஸ்ட் 1 வீக் போன அந்த ஒரு வாரமாக சொல்லிகிட்ருக்கேன், ரெஸ்ட் முக்கியம். ரெஸ்ட் எடுங்க, அதிகமாக யோசிக்காதீங்க நிறைய விஷயங்களில். என்ன பண்ணணும், நீங்கள் அடுத்தது என்ன ஸ்டெப் எடுக்கணும், என்ன விஷயம் உங்ககிட்ட அந்த மறைஞ்சிருக்கு, எல்லா விஷயமும் உங்களுக்கு தானாக வெளியில் வரும். எல்லாத்துக்குமே ஒரு டைமிங் இருக்குது, ஒவ்வொரு விஷயமாக தான் மூவ் ஆகும். எல்லாமே ஒரேடியாக வந்துட்டு நடந்துடாது எல்லா விஷயமும் லைஃப்பில். எல்லாத்துக்குமே அதுக்குன்னு சில நேரம் இருக்குது. அந்த நேரம் வந்து ஒவ்வொரு விஷயமா வரும்போது உங்களுக்கு தானாகவே அன்ஃபோல்ட் ஆகும் ஒவ்வொரு விஷயமா. நீங்கள் எதனா தவறு பண்ணியிருக்கீங்களா, இல்லை நீங்கள் என்ன விஷயம் நீங்கள் பண்ணணும், அடுத்தது நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தில் உங்களுடைய கவனம் எடுத்துகிட்டு போகணுன்றது தானாகவே தெரிய வரும். சேட்டன்ன்றது அதிகமாக இருக்குது. இதுக்கு தெரியுதுங்க சேட்டன் எனர்ஜி. கண்டிப்பாக உங்களுக்கான அந்த ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும். யூனிவர்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த ஜஸ்டிஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதனால் இப்போது இந்த சமயத்தில் வந்துட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்காம, நிறையா வந்துட்டு எந்த விஷயத்திலும் தலையிடாமல் கொஞ்சம் லோன்லியாக கொஞ்சம் தனியாக இருக்கிற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நிறைய ரெஸ்ட் எடுங்க, நிறைய தண்ணி அதிகமாக குடிங்க, நிறைய வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, மைண்ட் ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. எந்த நேரத்தில் என்ன விஷயம் நடக்கணுமோ அது தானாக நடக்கும். நம்ம வந்து அவசரப்படுறதால எந்த விஷயமும் நமக்கு உடனே உடனேலாம் நடக்காது. சரியா?
Three of Swords. Yes, கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். யூனிவர்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு கைட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எந்த விதமான ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த விஷயம் கண்டிப்பாக உங்களுக்கு தெரிய வரும். உங்களுக்கான நியாயம் கண்டிப்பாக கிடைக்கும். அது என்ன விஷயமா வேணால் இருக்கட்டும். ஏதாவது உங்ககிட்ட இருந்து மறைஞ்சிருக்கு, ஏதோ ஒரு விஷயம் இப்போதைக்கு வந்து தடைப்பட்டுட்டே இருக்குன்னா சில காரணங்கள் இருக்கும். அந்த மாதிரி நம்ம தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணியிருப்போம். அது எல்லாமே கரெக்ட் ஆகும். எல்லாமே சில விஷயங்கள் சரி பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் தான் நமக்கு ஒவ்வொரு விஷயமா நமக்கு வந்து யூனிவர்ஸ் வழிகாட்டி கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் கண்டிப்பாக சக்ஸஸ்ன்றது கண்டிப்பாக இருக்குது. எந்த விதமான ஒரு கன்ஃபியூஷனும் உங்களுக்கு வேண்டாம். உங்களுக்கான ஜஸ்டிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. த்ரீ ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் பார்த்தோம், Two of Wands, Ace of Pentacles, எல்லாமே கரெக்ட் ஆகும். எந்த யோசனையும் உங்களுக்கு வேண்டாம். எதுவுமே யோசிக்காதீங்க, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. தானாகவே எல்லா விஷயங்களும் நடக்கும். சரியா? நீங்கள் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தால் மட்டும் போதும். அலர்ட்டாக இருங்க, கொஞ்சம் பேலன்ஸாக வச்சுக்கோங்க. அதிகமாக நெகட்டிவ் எனர்ஜியில் போகாதீங்க. எப்போவுமே பாசிட்டிவ் எனர்ஜியில் இருங்க. மெடிடேஷன் பண்ணுங்கள். இதுதான் நீங்கள் பண்ண வேண்டியது. மற்ற விஷயங்கள்லாம் தானாக யூனிவர்ஸ் உங்களுக்காக ஒவ்வொன்றா கிளியர் பண்ணி உங்களுக்கான பாதையில் உங்களை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. Just relax, relax. Okay, இதுதான் இன்றைக்கான ரீடிங். யாருக்கு எப்படி ரெசனேட் ஆச்சுன்றது எனக்கு தெரியாது. கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், சடன் நடக்கும் கண்டிப்பாக. நிறைய விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்குது. லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நடக்குது. கொஞ்சம் இப்போ ஸ்லோ டவுன் ஆன மாதிரி இருக்குது சில விஷயம். ஒரு விஷயம் நமக்கு வந்து நல்ல விதமாக நடந்துகிட்டே திடீர்னு கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகுதுன்னா ஏதோ ஒரு பெரிய விஷயம் நடக்க இருக்குன்னு அர்த்தம். சரியா? அதனால் அமைதியாக இருங்க. அதிகமாக கவலைப்பட வேண்டாம், அதிகமாக யோசிக்க வேண்டாம். சரியா? ஜஸ்ட் ரெஸ்ட் எடுங்க. Okay, take care, God bless.